வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. அதாவது திருச்சி டு சென்னை பைபாஸ்ல சமயபுரம் பக்கத்துல ஒரு லேண்டு வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லை டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் மொத்தம் அஞ்சரை ஏக்கரு, நல்ல செம்மண், தோட்டம் அமைப்பதற்கு அருமையான ஒரு இடம். ஏற்கனவே வந்து தோட்டமாக இருந்த இடங்கள் தான் தற்போது பராமரிப்பு இல்லாமல் சும்மா எம்டி இடமா இருக்கு. இடம் சமமாக இருக்கும். இந்த அஞ்சரை ஏக்கர் இடம் சரியாக எங்கே அமைந்துள்ளது, நாம் அந்த இடத்துக்கு எப்படி போறது, இதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துருவோம். இந்த இடம் வந்து சரியாக எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி போறது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி சென்னை பைபாஸில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம் சமயபுரம். நமக்கு எல்லாம் புகழ்பெற்ற ஒரு ஊர் சமயபுரம். சமயபுரம் டோல் இருக்குல்ல என்ஹெச்சில், சமயபுரம் டோலுக்கு முன்னாடி திருச்சி பக்கம் இருந்து நம்ம போகும்போது டோலுக்கு முன்னாடி லெஃப்டில் கட் பண்ணோம் அப்படின்னா சாய்பாபா கோயில், அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த ரோடு, கரியமாணிக்கம் அக்கரைப்பட்டி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு என்ஹெச்ல இருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் வந்து கரியமாணிக்கத்துக்கு, இந்த இடத்துக்கு வந்து கரியமாணிக்கத்துக்கு முன்னாடியே வந்துருந்த இடம். அதாவது என்ஹெச்ல இருந்து கரெக்டாக ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர்லேயே இந்த இடத்துக்கு வந்து நம்ம போகலாம். திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். என்ஹெச்ல இருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நம்ம வந்து கரியமாணிக்கம் அக்கரைப்பட்டிங்கிற ஊர் வந்து நமக்கு அதிகமான பேருக்கு நமக்கு தெரியும். ஒருவேளை எங்க இருக்கு அப்படின்னு நீங்க வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து கூகுள் மேப்லயே அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயில் சர்ச் பண்ணினாலே உங்களுக்கு வந்து இந்த அக்கரைப்பட்டி மற்றும் அந்த கரியமாணிக்கம் எங்க இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். இந்த இடம் வந்து தார் ரோடு ஸ்பேஸ்ல கிடையாது. ஒரு இரநூறு மீட்டர் மட்டும், ஒரு நூற்றம்பது டு இரநூறு மீட்டர் மட்டும் இந்த மண் ரோடு தெரியுது பாருங்க. இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவல்ல உள்ள ஒரு மண் ரோடு தான் இது வந்து. இப்போ நம்ம பார்க்குற இந்த மண் ரோட்டுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் உள்ள ஃபுல் இடம் தான் அந்த லேண்டு. தார் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த தார் ரோடு பார்க்குறோம். இந்த தார் ரோட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் திரும்புறோம். இந்த தார் ரோட்ல இருந்து அங்க பக்கத்துல ஒரு செட்டு ஒன்று தெரியும். அந்த செட்டு தாண்டுனா அப்படியே லெஃப்ட் சைட்ல தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இந்த அந்த செட்டுக்கும் இந்த இந்த தார் ரோட்டுக்கும் இடைப்பட்டது தான் இந்த மண் ரோடு. பஞ்சாயத்துல அப்ரூவல்ல உள்ள ஒரு அருமையான ஒரு ரெக்கார்டு உள்ள ஒரு பாதை தான். அதனால நம்பி இந்த இடத்த வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல இந்த ஏரியா வந்து இந்த ரோடை வந்து கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் இந்த ஏரியா வந்து பயங்கரமான டெவலப்மெண்ட்ல இருக்கும். அதனால இது போல ஒரு இடத்துல இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா இதை வந்து ஜெயிக்கலாம். இடம் வந்து மொத்தம் அஞ்சரை ஏக்கரு, அருமையான செம்மண். நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட நம்ம வந்து வாங்கி போடலாம். இல்லை ஒரு தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்பினாலும் இந்த போல ஒரு இடத்த வந்து நம்ம வாங்கலாம். இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து இடத்த பார்க்குறோம், நமக்கு வந்து இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து பேசும்போது இந்த விலையை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. நீங்க இது போல ஒரு இடத்த வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அல்லது உங்களது நண்பர்கள் யாராவது இது போல Trichy சமயபுரம் பக்கத்துல ஒரு லேண்டை வந்து வாங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.